10th இல்ல +2 பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் 6000 ரூபாய் சம்பாதிக்கலாம். 100% வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management.
Kovai Chettipalayam சாலை மலுமிச்சம்பட்டி பகுதியில் முதல் முறையாக DJ அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் சார்பாக எந்திர விலங்குகள் பொருட்காட்சி துவக்கம். துவக்க விழாவின் சிறப்பு விருந்தினராக திமுக மதுக்கரை ஒன்றியம் துணை பெருந்தலைவர் MRR Prakash கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். உடன் DJ அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனர் தினேஷ்குமார், பொது மேலாளர் VS Benny, மேலாளர் அயூப்கான், VS Sunilkumar ஆகியோர் உள்ளனர். இதுகுறித்து DJ அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனத்தினர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், DJ அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவை மக்களின் பெரும் ஆதரவை பெற்று மீண்டும் கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் மூன்றாவது முறையாக பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காக எந்திர விலங்குகள் பொருட்காட்சியை மிக பிரம்மாண்டமாக துவக்கியுள்ளோம். தொடர்ந்து 38 நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியின் முகப்பில் பிரம்மாண்டமான டைனோசர்ஸ் மற்றும் கொரில்லா உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. உள் நுழைவு வாயில் நாங்கள் முதல் முறையாக இயந்திர விலங்குகள் டிஜிட்டல் ஒளியுடன் தத்ரூபமாக காட்சிப்படுத்தியுள்ளோம். அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளான மெக்சிகோ, ஐரோப்பா ஆகிய நாடுகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட விதவிதமான பறவைகள் வரவழைக்கப்பட்டுள்ளது. இந்த அரங்கிற்குள் நுழைந்தவுடன் லவ் பேர்ட்ஸ் உள்ளிட்ட பறவைகள் பறந்து கொண்டிருக்கும். இது ஒரு பறவைகளின் சரணாலயத்திற்குள் சென்ற ஒரு அனுபவத்தை நமக்கு அளிக்கிறது என்று குறிப்பிட்டார். மேலும் இப்பகுதியில் பொதுமக்கள் குழந்தைகளை கவரும் வகையில் உடும்பு, பாம்பு உள்ளது. இதனை பயமின்றி தோளில் கைகளில் எடுத்து குழந்தைகள், பொதுமக்கள் உட்பட புகைப்படம் எடுத்து வருகின்றனர். இவை பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்து வருகிறது. இப்பகுதியில் 360 டிகிரி சுற்றும் மொபைல் வீடியோ எடுக்கும் வசதி உள்ளது. இதன் மூலம் பாடல்களை கேட்டு அதற்கு ஏற்ப நடனமாடி வீடியோ எடுத்துக்கொள்ள முடியும். அதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோகத்திற்கு தேவையான அனைத்து பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் போன்றவை 5 ரூபாய் முதல் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் உள்ளன. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விளையாடி மகிழ ரயில், ஜெயிண்ட் வீல் உட்பட அனைத்து விதமான விளையாட்டுகள் உள்ளது என்று தெரிவித்தார்.